ஒரு அம்மா ஆண்டவர்கிட்ட கேட்டுச்சு, இந்த சிலுவை ரொம்ப பாரமாகுது ஆண்டவரே, வேற சிலுவை கொடுங்க, இது வேண்டான்னு. ஆண்டவர் அந்த அம்மாவுக்கு ஒரு சொப்பனம் காமிச்சார். அந்த சொப்பனத்துல ஒரு பெரிய ஹால், அந்த ஹாலில் நிறைய சிலுவை இருக்குது. சின்ன சைஸு, பெருசு, இரும்புல, வெண்கலத்துல, தங்கத்துல, மரத்துல, சின்னது பெருசு பல சிலுவைகள் இருக்குது. ஆண்டவர் இந்த அம்மா அந்த ரூமுக்கு கூட்டிட்டு போய், உன் சிலுவை இறக்கி வச்சிரு, இங்க நிறைய சிலுவை இருக்குது, உனக்கு விருப்பப்பட்ட சிலுவையை நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டார். இந்த அம்மா அந்த ஹாலுக்குள்ள போய் சின்னதா பார்த்து ஒரு சிலுவையை எடுக்கலான்னு பார்த்தா அசைக்கவே முடியல. பார்க்கறதுக்கு சின்னதா இருக்குது, அசைக்கவே முடியல, அப்படி வச்சிருச்சு. அப்புறம் திரும்ப இன்னொரு சிலுவை, மர சிலுவை இருந்துச்சு. இது பரவாயில்லையா இருக்கும் பார்த்தா தூக்கவே முடியல. இப்படி அந்த ஹாலில் பல சிலுவைகளை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஒன்னையும் தூக்க முடியல. கடைசியா ஒரு சிலுவை வந்து பார்த்துச்சு, கொஞ்சம் தூக்க முடிஞ்சது, அசைச்சு பார்த்துச்சு, தூக்குனா தூக்கிடுச்சு. அது எடுத்துக்கிட்டு வந்துட்டு ஆண்டவர்கிட்ட சொன்னுச்சு, இது நல்லா இருக்கு ஆண்டவரே, இந்த சிலுவை எனக்கு ஓகே. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, இவ்வளவு நாளா நீ சுமந்துட்டு வந்த சிலுவை தாம்மா அந்த சிலுவை, உனக்கு ஏத்த சிலுவை தான் நான் கொடுத்தேன், நீ இது வேண்டான்னு இறக்கி வச்சு வேற சிலுவையெல்லாம் தேடினேன், அதெல்லாம் உன்னால அசைச்சு கூட பார்க்க முடியாது. அதனால தேவன் உங்களுக்கு யார் யாருக்கு என்னென்ன சிலுவை கொடுத்தாரோ அது எடுத்துங்க, அதை அப்புறம் என்ன பண்ணுங்க, சுமக்கணும், அதை சகிக்கணும்.